எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் புது வண்டி வாங்க போகிறவங்களுக்கான டிப்ஸை பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒரு நியூ டூ வீலர் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். முதல்ல நம்ம வந்து வண்டி வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த வண்டி வந்து எவ்வளவு ப்ரைஸ் நம்மளால் ஆஃபர் பண்ணி வாங்க முடியும் அப்படிங்கிறது நம்ம விலையை வந்து நம்ம பார்த்துக்கணும். நம்மளோட பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்துக்கணும். நம்ம எந்த யூஸுக்கு அந்த வண்டி, இப்போ வந்து இப்போ ஒரு டூ வீலரை வச்சு நம்ம வந்து ஒரு பணிக்கு செல்லும்போது நம்ம வேலைக்கு போகிறதுக்கு யூஸ் ஆகும். சில பேர் வந்து அவங்க கடைக்கான ஷாப்புக்கான பொருள்கள் எல்லாம் கொண்டு வர்றதுக்கு அந்த மாதிரி இருக்கும். நம்மளோட என்ன யூஸுக்கு வண்டி அப்படின்னு பார்த்துக்கணும். முதல்ல நம்மளுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணிக்கணும். அதற்கடுத்து நாம் என்ன பண்ணணும்னா ஜெனூயின் டீலர்ஸ் கிட்ட போய் நம்ம வண்டிக்கான கொட்டேஷன் வந்து 2-3 இடத்துல வந்து நம்ம வேறு வேறு டீலர்கிட்ட வந்து நம்ம கொட்டேஷன் வாங்கிக்கணும். எது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம முன்னாடி ஒரு நாள் வாங்குறதுக்கு முன்னாடி போய் டெஸ்ட் ட்ரைவ் எல்லாம் பண்ணி பார்த்து மாடல் எல்லாமே செலக்ட் பண்ணி கலர் எல்லாமே சூஸ் பண்ணி வச்சுக்கணும். இல்லை நமக்கு ஒரு பர்டிகுலர் கலர் வேணும்னு சொன்னால் அவங்க அதுக்கப்புறம் வந்து நமக்கு பர்ச்சேஸ் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி நம்ம முன்னாடி ஒரு நாள் போய் நம்ம இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து சில சமயம் வண்டிக்கு வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பண்டிகை காலங்கள், விழா காலங்கள் அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நாம் அந்த டயத்தை கூட நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேறு ஏதாவது அவங்க ஃப்ரீ தர்றாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கணும். பட் வந்து அவங்க விழாக்கால சலுகை தள்ளுபடி எல்லாம் தரும்போது நாம் அந்த டைமை கூட சூஸ் பண்ணிவிட்டு நம்ம வண்டி வாங்கினா நமக்கு கொஞ்சமே ப்ரைஸ் குறையும். நம்ம வண்டி வாங்குறதுக்கு வந்து எப்பயுமே வருஷத்தோட முன்னாடி மாதங்களை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து வருஷத்தோட எண்டு இப்போ ஒரு டிசம்பரில் போய் வண்டியை பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்போயாவது பழைய வண்டி ஆன பிறகு விற்கும் போது நம்ம இயர் மேனுஃபேக்சர் இயர் பார்க்கும்போது அதில் வந்து நம்ம லாஸ்ட்டு ஒரு டிசம்பரில் வாங்கியிருக்கிறதுனால 1 இயரே வேஸ்ட் ஆகும். அதனால் வருடத்தோட முன்னாடி மாதங்களில் நம்ம வண்டி வாங்குறத இதுவாக வச்சுக்கணும். வண்டி வந்து நம்ம கேஷில் வாங்க போகிறோமா இல்லை வந்து நம்ம ஃபினான்ஸில் வாங்க போகிறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு, கேஷ்னால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபைனான்ஸில் வாங்க போகிறோம் அப்படின்னா அவங்க என்ன டாக்குமெண்டேஷன் சார்ஜ் பண்ணுறாங்க, மந்த்லி இஎம்ஐ வந்து நம்ம எவ்வளவு கட்டணும், அவங்க எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு சொல்கிறாங்க, அது எல்லாம் நம்ம பல இடங்களில் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியறதில்ல. அதெல்லாம் நம்ம வந்து 1க்கு 2 இடத்துல நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். நம்மளோட ஊரில் ஜெனூயின் டீலர் யார் அப்படின்னு பார்த்து நம்ம அவங்கக்கிட்ட தான் கொட்டேஷன் வாங்கி வண்டியை பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வாங்க போகிற மாடலில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸோட அவைலபிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம், ஒரு பழைய மாடல் வண்டியெல்லாம் இருந்து இப்போ இருந்தால் அதோட ஸ்பேர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப இதுவாக இருக்கும். அந்த மாதிரி இதுவும் நம்ம ஸ்பேர்ஸ் கிடைக்கிறது இதுவும் பார்த்துக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வண்டியை வந்து நம்ம வாங்கி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துக்கணும். வண்டி டெலிவரி எடுத்த பின்னாடியும் நம்ம ஓட்டி பார்த்தா தான் அதில் என்ன ஏது என்னங்கிறது நமக்கு தெரியும். வண்டி ஆர்டிஓக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போன பின்னாலையும் நம்ம வந்து டிரைவ் பண்ணி பார்த்துக்கிட்டா தான் நமக்கு அதில் உள்ளதெல்லாம் நமக்கு தெரியும்.
வண்டியை சூஸ் பண்ணி இந்த மாடல் வாங்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வண்டி வச்சுருக்கவங்க கிட்ட நீங்கள் வந்து பேசி பார்த்தீங்கன்னாவே, ஏற்கனவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த வண்டி வச்சுருக்காங்கன்னா அதோடைய வந்து கஷ்ட நஷ்டங்கள் வந்து என்னங்கிறத அவங்க கிட்ட கேட்டால் ரொம்ப தெளிவாகவே சொல்லுவாங்க. அந்த வண்டியோட ட்ரா பேக் என்ன, அதோட நல்ல பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத அவங்க வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அதையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வண்டி வாங்கணும். இதெல்லாம் விட இன்னொரு பாயிண்ட்டு, உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜியில் நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வாகன யோகம் உண்டா அப்படின்னு பார்த்துட்டு புது வண்டியை வாங்கணும். ஏன்னா வண்டி வந்து நம்ம நிறைய காசு போட்டு வாங்குகிறோம், நம்மளுக்கு வாகன யோகம் இருக்குதா அப்படின்னு நம்மளோட பர்த் சார்ட்டை பார்த்துட்டே வாங்கலாம். அதற்கு வந்து ஜாதகத்தில் வந்து சுக்கிரன், வாகனக்காரகன் சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும் ஜாதகத்தில். ஃபோர்த்து பிளேஸு வீடு மனை சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிற 4ஆம் இடம் கெடாமல் ரொம்ப நல்லபடியாக இருக்கணும். ஏன்னா வாகனத்துக்கெல்லாம் காரணம் வந்து 4ஆம் இட யோகம்தான். உங்களுக்கு அஸ்ட்ராலஜியில் நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் விட்டுருங்க. அப்புறம் வந்து வண்டிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற டீலரே நமக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க இன்சூரன்ஸ் வந்து என்ன மாதிரி எடுத்திருக்காங்க, அதில் ஆட் ஆன்ஸ் பெனிஃபிட்ஸ் வந்து என்ன வர்ற மாதிரி அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நமக்கு தெரியாது என்னென்ன பெனிஃபிட்ஸ் கவர் ஆகிற மாதிரி அவங்க இன்சூரன்ஸ் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. இதெல்லாம் பார்த்துட்டா நம்ம லாஸ்ட் மினிட் வந்து ரொம்ப டென்ஷனை வந்து தவிர்த்துக்கலாம். எல்லாமே ப்ரீ பிளான்டாக ஒன்றுனா இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா வண்டி வாங்கிட்டு நம்மளோட குலதெய்வம் கோயிலோ நம்ம கும்பிடுற சாமியோ நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு பிறகு நம்ம வண்டி ஓட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மறக்காமல் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இந்த கொரோனா காலத்தில் எல்லாரும் மாஸ்க்கும் போட்டு வண்டி ஓட்டுங்க. Be safe. Thank you.